கோவை அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் 35வது ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 2700 மாணவிகள் பட்டம் பெற்றனர். கோவை அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம் கோவை பாரதி பார்க் பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இங்கு இன்று 35வது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுடில்லி பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் பேராசிரியர் மமிதாலா ஜெகதீஷ்குமார் பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்புரையாற்றினார். அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மீனாட்சி சுந்தரம் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் 2700 மாணவியர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர் வரவேற்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், அவிநாசிலிங்கம் பெண்கள் கல்லூரியின் கல்வி திட்டங்கள், அதற்கான முன்முயற்சிகள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், கல்வித்திறன் மேம்பாட்டு திட்டங்கள், நிதி திட்ட ஆய்வுகள், மாணவியர்கள் பெற்ற பரிசுகள், சாதனை படைத்து பெற்ற விருதுகள் உள்ளிட்ட ஆண்டறிக்கை குறித்தும் எடுத்துரைத்தார். இதில் தொடர்ந்து அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழக பதிவாளர் கௌசல்யா நன்றியுரையாற்றினார். இதில் 45 மாணவிகளுக்கு முனைவர் பட்டமும், 17 மாணவியர்களுக்கு முதுகலை பட்டய சான்றிதழ்களும், 723 முதுகலை பட்டங்களும், 1916 இளங்கலை பட்டங்களும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.